ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய தினம் அன்னதானம். இன்னைக்கு உபயதாரர்கள் யாரும் கிடையாது. இன்னைக்கு யாரும் இன்னைக்கு ஸ்பான்சர்ஸ் கிடையாது. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பானா எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு யாரும் உபயதாரர்கள் கிடையாது. ஸோ இது அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனின் அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோட செல்வங்கள் செழிப்போட சந்தோஷமா வாழணும்னு வேண்டிக்கிறோம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க ஐயா, எல்லாரும் சாப்பிடலாம். சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய நமக. சாப்பிடுங்க ஐயா, வீண் பண்ணாம சாப்பிடுங்க. அண்ணாமலையார் அன்னதானம் வீண் பண்ணாம சாப்பிடுங்க. தயவு செய்து யாரும் ஒரு சாப்பாடு வீண் பண்ணாதீங்க. நம சிவாய நமக. சாமி உள்ள உட்காருங்க, அந்தாண்ட போய் உட்காருங்க. வாங்க, அந்தாண்ட போய் உட்காருங்க. அந்தாண்ட இடம் இருக்கு, உட்காருங்க. சாப்பிட்றதுக்கு இல்லை, அந்தாண்ட பெஞ்சுக்கு போய் உட்காருங்க.
ईश गिरीश नरेश परेश महेश विलेशय भूषण भो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्।
उमया दिव्यसुमङ्गलविग्रहया लिङ्गितवामाङ्गविभो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। दूरीकुरु मामज्ञमनाथं दूरीकुरु मे दुरितं भो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। शिवाय नमो शिवाय।
ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய தினம் அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு உபயதாரர்கள் யாரும் கிடையாது. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். அன்னதானத்துக்கு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனோட அருள் இருக்க வச்சு தான் இந்த அன்னதானம் தினசரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும். அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய நமக. நமக்கு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் அனுப்புறவங்க, அன்னதானம் இல்லாத அன்னைக்கு போட்டுருன்னு சொல்றவங்க, ஸோ எதுவும் இல்லைனாலும் இந்த அன்னதானத்தை தொடர்ச்சியாக நடத்துறதுக்கு தெம்பையும் சக்தியும் கொடுக்கறது இந்த அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் தான். அண்ணாமலையார் அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா.
ईश गिरीश नरेश परेश महेश विलेशय भूषण भो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। उमया दिव्यसुमङ्गलविग्रहया लिङ्गितवामाङ्गविभो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्।
ஆஹா, நான் மாரி இருமல் மருந்து முதல்ல மாரிலாம் மற்ற மெடிக்கலில் வந்து இருமல் மருந்து ஒரு பிரச்சனையாச்சு தெரியுமா? இருமல் மருந்து சாப்பிட்டு ஆறு குழந்தைங்க செத்துச்சு ஒரு பத்து நாள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அதுலேருந்து இருமல் மருந்துக்கு வந்து யாருன்னா சீட்டு இருந்தால் கொடுப்பாங்க, இல்லை என்ன மருந்து வச்சுருக்காங்களோ அந்த உபயோகமான மருந்து டப்பா கொடுத்தா தான் கொடுக்குறாங்களாம். நீ யார் வேணாலும் கேட்டுப்பாரு. ஏன்னா அவங்க ஆளே போகணும் அப்படின்னா ஆளே போகணும், நேரடியாக போகணும். இன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு நம்ம யாருன்னா ஒருத்தர் எதனா கேட்டால் அந்த கேட்குறாங்க அந்த விஷயங்கள். முட்டை டப்பாக்குதா இருக்குதா? கூட ஆள் அனுப்புறேன், நீ அங்கே போனோடனே அந்த டப்பா கொடுத்து அனுப்பு. அங்கே போவல, நான் தாத்தாட்ட போய் டப்பா அப்போ அந்த டப்பா கொடுத்து அனுப்பு, சரியா?
ईश गिरीश नरेश परेश महेश विलेशय भूषण भो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। उमया दिव्य सुमङ्गल विग्रहया लिङ्गित।
Namah Shivaya.
For ten days, then I will not visit.
Yeah.
I go Pondicherry checkup and Chidambaram.
Chidambaram. Ten days you you did not come here. You going to
Pondicherry checkup, அப்புறம்
operate, you going to treatment. Treat.
Treatment, but Chidambaram after for Arudra.
Oh, oh. Arudra Darshanam. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Tomorrow, tomorrow you going. Today, today. Namah Shivaya. Namah Shivaya.
சிறப்பு.
சிறப்பா நம சிவாய.
வெளியே ரவுண்ட்ஸில் இருந்தா.
சரி சரி, சந்தோஷம். நம சிவாய. ஐயா போயிட்டு வாங்க ஐயா.
நல்லா இருக்கும்.
நம சிவாய.
தீர்காயுசா நோய் இல்லாமல்
நம சிவாய. சந்தோஷம் சந்தோஷம்.
வணக்கம், ഞാൻ கேரளாவாണ്.
கேரளா
எனக்கு தெரிஞ்ச കുറേ பேர் இருக்கு. உங்களை சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்தால் എൻ്റെ மொபைலில் டுவெல் ஜே எயிட் ஜி சர்டிஃபிகேட் அந்த மாதிரி இருக்கா?
இருக்கு, சொல்லுங்க.
இல்லை, എൻ്റെ நம்பர் நோட் பண்ணிட்டு எடுக்கும். ഞാൻ ஊரில் போகும் மറ്റന്നാൾ. അപ്പോൾ தெரிஞ்சവർക്ക് அனுப்பிவிடாம்.
சரி.
டொனேஷன் பண்ண நிறைய ஆள் இருக்கு. அது வந்து இந்த ஜிஎஸ்டிலாம் போடுന്നില്ല, ടാക്സ് போடுന്ന എമൗണ്ടെല്ലാം ചാരിറ്റിക്ക് போடுന്ന நிறைய ஆள் இருக்கு. ഞാൻ നമ്പർ തരാം என்னோட. അതിൽ നിങ്ങളുടെ ഡോക്യുമെൻറ്റ് എനിക്ക് അനുപ്പിവിടും. ഞാൻ அவங்க ചെന്നൈയിൽ இருந்த நிறைய ஆள் இருக்கு, பிஸ்னஸ் மேനെല്ലാം இருக்கு, அவங்க அனுப்பி கொடுക്കാം.
சரி. கேரளால எங்க ஊரு?
ഞാൻ കണ്ണൂർ.
இங்க என்ன பண்றீங்க?
இங்கே ஒன்றும் இல்லை, இந்த தெய்வம் பார்க்கறதுக்கு வந்து அப்புறம் പിന്നെ ഒരു സ്വാമിയുടെ കൂടെ அங்கே அமர்நாந்த மழை மடுவில்லை, அங்கே பக்கத்து தான் தங்கி.
தீபம் பார்க்க வந்தீங்க. சரி வாங்க, நான் நாளைக்கு தரேன்.
நாளை தரேன்.
நாளைக்கு தரேன் வாங்க. சரி வாங்க, நமச்சிவாய். போயிட்டு வாங்க. வாங்க ஐயா, வாங்க ஐயா, நமச்சிவாய் வாங்க. உள்ள போங்க, உள்ள வாங்க. இடிச்சிட்டு போகாதீங்க, இடிச்சிட்டு போகாதீங்க. என்னை இடிக்காதீங்கம்மா, பின்னாடி சாமி இருக்கு, அதனால தான் நடுவில் நின்னுங்கிறேன். அன்னதானத்துக்கா எப்போ கொடுக்கணும்?
என் பேரை சொல்ல வேணும், அண்ணாமலையார் பேர் சொல்லிக்கிறேன்.
அண்ணாமலையார் பேர் சொல்லட்டுமா?
ஆமாம், என் பேர் சொல்லுவாங்க.
சரி சரி. சாப்பிட்டே இல்லையா நீ?
சாப்பிட்டு காலையில் திருச்சி சாப்பிட்டு
அப்புறம் இப்போ சாப்பாடு என்ன பண்ணுவ?
இது வாங்கி வச்சிருக்கிறேன்.
எப்போ ஒரு அப்படியே டூ வீலரில் அங்கே கூட்டின்னு போயிட்டு அவர் ஏதோ இருமல் மருந்து சொல்கிறாரு பாரு, இந்த இருமல் மருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வா, வாங்கி கொடு. அப்படியே டூ வீலரில் கூட்டின்னு போ. தாத்தா வண்டியில் உட்காரவில்ல?
ईश गिरीश नरेश परेश महेश विलेशय भूषण भो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। उमया दिव्य सुमङ्गल विग्रहया लिङ्गित वामाङ्ग विभो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। दूरीकुरु मामज्ञमनाथं दूरीकुरु मे दुरितं भो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। शिवाय नमः ॐ शिवाय नमः शिवाय नमः ॐ नमः शिवाय शिवाय नमः ॐ शिवाय नमः शिवाय नमः ॐ नमः शिवाय। ऋषिवरमानसहंसचराचर जननस्थितिलय कारणभो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। अन्तःकरणविशुद्धिं भक्तिं च त्वयि सतीं प्रदेहि विभो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। करुणावरुणालय मयि दास उदासस्तवोचितो न हि भो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। शिवाय नमः ॐ शिवाय नमः शिवाय नमः ॐ नमः शिवाय शिवाय नमः ॐ शिवाय नमः शिवाय नमः ॐ नमः शिवाय।
जय कैलासनिवास प्रमथगणाधीश भूसुरार्चित भो साम्ब सदा शिव शम्भो शङ्कर शरणं मे तव चरणयुगम्। जनुतक।